மறுபடியும் முதல்ல இருந்தா வனிதாவோட புது காதலர் இவரா அப்படிங்கிற மாதிரி தீயா பரவுற ஒரு ரொமான்டிக் ஃபோட்டோ. ஸோ என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஸோ வனிதாவுக்கும் சர்ச்சைகளுக்கும் அப்படி ஒரு பொருத்தம் இருக்குது. இவங்க என்ன பண்ணாலுமே அது மீடியாவில் பிரபலமாயிடும். அதில் முக்கியமாக இவங்களுடைய அடுத்தடுத்த திருமணமும் காதலும் எப்போதுமே சர்ச்சை தான். ஆனால் இதுக்கெல்லாமே கொஞ்சம் கூட அசராத வனிதா யார் என்ன வேணாலும் சொல்லட்டும், நான் இப்படி தான் அப்படிங்கிற மாதிரி தன்னுடைய போக்கில் வாழ்ந்துட்டு வராங்க. ஸோ அந்த வகையில் ஏற்கனவே 2 பேரை திருமணம் செஞ்சு விவாகரத்து பெற்ற வனிதா மூணாவதாகவும் ஒரு திருமணம் செஞ்சாங்க. ஆனால் அந்த உறவை பார்த்தீங்கன்னா ஒரு சில நாட்கள்லேயே அவங்க தூக்கி எறிஞ்சிட்டு நடிப்பில் கவனம் செலுத்தினாங்க. இதெல்லாமே பழைய கதை. இப்போ மீடியாக்களுக்கு தீனி போடுற வகையில் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோட்டோ ஒன்று வெளியாகி இருக்குது. அதில் வனிதா டான்ஸ் மாஸ்டர் ராபர்ட்டோட ஒரு ரொமான்டிக் போஸ் வந்துட்டு ஒன்று கொடுத்துருக்குறாங்க. ஏற்கனவே இவங்க 2 பேருமே காதலிச்சதாகவும் ஒரே வீட்டில் லிவிங் ரிலேஷன்ஷிப் முறையில் இருந்ததாகவும் பார்த்தீங்கன்னா செய்திகள் ஏற்கனவே வெளியாச்சு. அதே போல் இவங்க 2 பேருமே பிக் பாஸ் நிகழ்ச்சியப்போ வேறு வேறு சீசன்லையும் கலந்துக்கிட்டாங்க. இந்த சூழ்நிலையில தான் இப்போ வெளியாகி இருக்கிற இந்த ஃபோட்டோவோட அக்டோபர் 5ஆம் தேதியை ஞாபகம் வச்சுக்கோங்க அப்படிங்கிற மாதிரியாவும் குறிப்பிட்டிருக்கிறாங்க. அப்படின்னா அந்த தேதியில் வனிதாவுக்கும் ராபர்ட் மாஸ்டருக்கும் திருமணம் நடக்க இருக்குதா? ஸோ அதுக்கான குறிப்பு தான் இந்த ஃபோட்டோவா அப்படிங்கிற மாதிரி ரசிகர்கள் பார்த்தீங்க அப்படின்னா கேள்வி மேலே கேள்வி கேட்டு வராங்க. ஆனால் 2 பேருமே இணைந்து ஒரு படம் நடிக்கிறதாகவும் ஸோ அதுக்கான ப்ரொமோஷனாக தான் இது இருக்கும் அப்படிங்கிற மாதிரியாகவும் ஒரு சிலர் சொல்லிட்டு வராங்க. ஸோ எது எப்படி இருந்தாலும் இன்னும் ஒரு சில தினங்களில் பார்த்தீங்கன்னா இந்த சஸ்பென்ஸ் எல்லாமே உடஞ்சிடும். அது வரைக்கும் ரசிகர்கள் புலம்பிக்கிட்டே தான் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரியா இந்த ஒரு ஃபோட்டோவை வனிதா வைரல் பண்ணுறதுக்காக ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. எது எப்படியோ சோஷியல் மீடியாவுக்கு அடுத்தடுத்த கண்டென்ட் கிடச்சிட்டே இருக்குது. ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள்.